ஐயா அமித்ஷா இப்போ குருமூர்த்தி கிட்ட போயிருக்காரு. என்ன யோசனை கேட்க போயிருப்பாரு? எனக்கு அதுதான் ஒன்றும் புரியலை. பத்திரிக்கை எடிஷன்லாம் நல்லா போகுதா, இல்லை இப்பயும் பத்தாயிரம் காப்பி தான் போகுதா, இல்லை ஏதாச்சும் பத்து இருபது எக்ஸ்ட்ரா போகுதா, என்ன மாதிரியான வேலைகள் அந்த மாதிரி ஏதாவது கேட்க போவாரா என்ன? இது அரசியலில் என்ன இது வரைக்கும் ஆக்டிவாக இருந்திருக்கு? இல்லை இங்கே பார்த்துட்டு நேராக அதுக்கப்புறம் இது வரைக்கும் உனக்கு கொடுத்த ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம். நம்ம போயிட்டு அதை நம்ம அவரை வர வச்சு இங்கே அடித்து வெளியில் அமிச்சோம்னா அது திரும்ப போகிறப்ப கண்டுபிடிச்சி போடுவாங்க அடித்தோம்ட்டு. அதனால அது வீட்டுக்கு போயிட்டு நம்ம அடிச்சுட்டு நம்ம வெளியில் வருவோம். அது ஒரு ரெண்டு நாள் பெட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரட்டும், யாருக்கு எதுவும் தெரியாது. இப்படியும் கூட இருக்கலாம் இல்லையா? ஏன்னா நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு கடைசியில் உட்காந்து உட்காந்து மாவாட்டிக்கிட்டு இருந்து இல்லை கேட்பாங்க, சார் என்ன தான் பண்ணேன். ஆனால் அண்ணன் குருமூர்த்தி அண்ணன் சொல்லுவார், நான் என்னென்னமோ ஐடியாவெல்லாம் சொன்னேன் சார், ஆனால் இங்கே இருக்கிறவர் எதையுமே கேட்க மாட்டேன்ட்டார், அவர் எப்பயும் கேட்பாரா என்ன? ஒருவேளை அப்படி கூட இருந்திருக்கலாம்.